ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் டோனி வந்து தூங்கிட்டு இருக்கான். எங்கள் வீட்டுக்காரர் வந்து சீக்கிரமாக போயிட்டு டோனியை கூட்டிகிட்டு வந்து படுக்க வச்சுருக்காரு. அவன் என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். இருங்க, கொஞ்சம் உக்காந்துக்கிறேன். பாருங்கள், மறுபடியும் ஃப்ளாட் ஆகிட்டாரு. எழுந்துக்கிற மாதிரி ஐடியாவே இல்லை இவருக்கு. இவனை வச்சுட்டு என்னதான் பண்ணுறதுன்னு தெரிலங்க. நல்லா தூங்குறாங்க. மேலே பார்த்தா முழிச்சிட்டே இருக்கான். அவனோட இடத்துல வந்து முழிச்சிட்ருக்கான். கீழே வந்தால் ஃப்ளாட் ஆகிட்டான். இப்போ வந்து இது நல்லா தூங்கிட்டு இருக்கான். இன்றைக்கி யார் யார் வீட்டில் என்னென்ன டின்னர் பண்ணுறீங்கன்றதை சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து சண்டே இல்லையா? சண்டே காலையில் நான் சீக்கிரமாக எழுந்துட்டேன். ஒரு 5 மணிக்கெலாம் எழுந்து நான் ரெடி ஆகிட்டேன். பாருங்கள், கும்பகர்ண தம்பி மாதிரி தூங்கிட்டு இருக்கான். இவனெல்லாம் எழுப்புறது கஷ்டம். ஓகே, மறந்துடாமல் உங்களுடைய லைக் வந்து போடுங்க.